சிவப்பரிசி உப்புமா கொழுக்கட்டை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணலான்ட்டு இது வந்து சிவப்பரிசி ஊற போட்டிருக்கேன். ஒரு கப்பு ஒரு கப்பு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இது. இதுக்கு அதுக்கு வந்து அரை ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து துவரம்பருப்பு. இது வந்து அதில் பாதி தோ கால் டம்ளர், அதாவது கால் கப்பு சிவப்பு அவல். சிவப்பு அவல் பாருங்கள், இப்படி தான் இருக்கும் சிவப்பு அவல். இந்த மாதிரி சிவப்பு அவல் தான் எடுத்துக்கணும் இதுக்கு. சிவப்பு அவல், இது வந்து சிவப்பரிசி. இந்த சிவப்பரிசி தான் வந்து நான் இப்போ வந்து ஊற போட்டிருக்கேன். இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு. இது வ இதெல்லாம் வந்து த்ரீ ஹவர்ஸ் ஊற போட்டுக்கணும். ஏன்னா சிவப்பு அரிசி வந்து கொஞ்சம் ஊறுறது லேட் ஆகும். இந்த த்ரீ ஹவர்ஸ் ஊற போட்டுக்கணும். துவரம்பருப்பு எல்லாமே நம்ம த்ரீ ஹவர்ஸ் ஊற போட்டுக்கலாம். இதை ஒட்டுக்கா ஊற போட்டாச்சு. இதுக்கு வந்து அரைக்கும் போது தேங்காய் இந்த அளவுக்கு ஒரு கால் மூடி தேங்காய் தேங்காவும் உப்பையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது மூணையும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காயையும் சேர்த்து உப்பையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறமா பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி நம்ம சிவப்பரிசி உப்புமா கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மெஷர் எவ்வளோ அளவு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சேன். அது வந்து த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சு அரைச்சாச்சு. அது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும். அது வந்து இப்போ இது கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இது இது ப்ராசஸிங் இது கொஞ்சம் ஜாஸ்தினா கூட ஜாஸ்தி கிடையாது. இது ஊற வச்சு பாருங்கள், கொரகொரப்பாக கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இது ரொம்ப ஸ்மூத்தாக அரைக்கக்கூடாது. இது அரைச்சாச்சு. இப்போ நம்ம கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் இது கிளற மாதிரி எண்ணெய் விட்டுக்கணும். ஒரு நல்ல மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டாச்சு. ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். வேறு ஒன்றும் தேவையில்லை இதுக்கு. கடுகு மட்டும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நம்ம கடுகு கொஞ்சம் வெடித்த உடனே இந்த மாவை போட்டு கிளறணும். இந்த மாவை அரைச்சி வச்சுருக்கிற மாவை எடுத்து இதில் கிளறணும்.
இந்த மாதிரி ஆயில் விட்டு இந்த அரைச்சதை போட்டு நல்லா கிளறிக்கணும். ஓரளவுக்கு மாவு வேகிற அளவுக்கு ஒட்டாமல் வரும், அந்த அளவுக்கு கிளறிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது ஆகும். நல்லா கொஞ்சம் விட்டு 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 அடி பிடிக்காத மாதிரி கொஞ்சம் அப்பப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மாவு வேகிற மாதிரி கிளம்பி கொடுத்துட்டே இருக்கணும். நல்லா மாவு வேகட்டும். மாவு நல்லா கிளறி கிளறி மாவு நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்க, கைக்கு ஒட்டவே இல்லை. இப்போது இதான் எண்ணெய் தான் வருது கைக்கு. ஒரு இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் கிளறிட்டு கொஞ்சம் லைட்டாக நல்லா சிவப்பரிசி, துவரம்பருப்பு, அதுக்கப்புறமா அவல் எல்லாமே நல்ல ஒரு ப்ரோட்டீன், ஃபுல் ப்ரோட்டீன் தான். இதை வந்து இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் ஆற விட்டுட்டு இட்லி பானையில் வைக்க போகிறோம். பாருங்க, கைக்கு ஒட்டாமல் வருது மாவு. இப்போ வந்து பிடிச்சி இதில் கொழுக்கட்டை கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்குது. இந்த மாதிரி பண்ணி வச்சு உப்பு காரம் போதுமான்னு இப்போ கூட பார்த்துக்கிட்டு அதுக்கு சப்போஸ் பத்தலைன்னா கிளறிக்கலாம். ஆனால் ரொம்ப கரெக்டாக இருக்குது, உப்பு காரம்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நல்லா இப்படி உருட்டிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்கள். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு கொழுக்கட்டை. இதில் வச்சுட்டு இங்கே வந்து தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதோ இதில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவி தான் இதை வச்சுருக்கேன். இப்போது கரெக்டாக வச்சுட்டு இப்போ நம்ம இட்லி பானையில் வைக்கிறோம். தண்ணி கொதிச்சிட்ருக்கு. வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் இதை வந்து வேக வச்சு இப்போ எடுத்துடலாம். கரெக்டாக ஒரு எட்டு நிமிஷம் சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள் கொழுக்கட்டை. இது வந்து எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். நல்லா எல்லா தட்டுலேயும் நல்லா வெந்துடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னியோட தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இதோட தொட்டு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இது இது வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு தான். சாப்பிட்றதும் நல்லா ஆவியில் வெந்திருக்கிறதுனால நல்ல ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. நம்ம ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இது எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? கொழுக்கட்டை உப்புமா கொழுக்கட்டை, சிவப்பரிசி உப்புமா கொழுக்கட்டை. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பழைய பாரம்பரியமான ஒரு ரெசிபி தான் இது. சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு கண்டிப்பாக சாப் ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. Thanks for வாட்சிங்.